முப்பதாவது சங்கீதம். Thank you Jesus. ஒன்றாவது வசனத்திலிருந்து வாசிக்கும் போது, முப்பதாம் சங்கீதம் ஒன்றாவது வசனம், கர்த்தாவே, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாமல் நீர் என்னை கைதூக்கி எடுத்தபடினால் நான் உம்மை போற்றுவேன். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், நீர் என்னை குணமாக்கினீர். கர்த்தாவே, நீர் என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடே காத்தீர். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள். அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள். அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்திலே களிப்பு உண்டாகும். நான் ஒரு காலும் அசைக்கப்படுவதில்லை என்று என் வாழ்விலே சொன்னேன். ம் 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 ஆமென். ம் நான் குழியில் இறங்குகையில் என் இரத்தத்தில் என்ன லாபம் உண்டு? புழுதியில் உம்மை துதித்து உம் சத்தியத்தை அறிவிக்குமோ? கர்த்தாவே, நீர் எனக்கு செவி கொடுத்து என்மேல் இரக்கமாயிரும். கர்த்தாவே, நீர் எனக்கு சகாயராயிரும் என்று சொல்லி கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி கெஞ்சினேன். என் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணினீர். என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் ரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடைக்கட்டினீர். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை என்றென்றைக்கும் துதிப்பேன். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. Thank you Jesus. ஆமென். இந்த சங்கீதத்தினுடைய தலைப்பை நீங்க வாசிப்பீர்களானால், கிரக பிரதிஷ்டையின் பாட்டாகிய தாவீதின் சங்கீதம் அப்படின்னா ஒரு ஒரு ஸ்டார்டிங், ஒரு துவக்கத்தினுடைய சங்கீதம் தான் இந்த சங்கீதம். நிச்சயமாய் உங்கள் எல்லாருடைய தலையின் மேலும் அப்படியே நிறைவேறும். என் புலம்பலை, என் புலம்பலை, இனி உங்களுடைய வாய் புலம்பலினாலே அல்ல, சாட்சியினால் நிறைந்திருக்க போகும். ஹல்லேலூயா. அப்படி எல்லாரும் சொல்லிட்டே நம்ம எந்திரிக்க போறோம். என்ன சொல்ல போறோம்னா, என் புலம்பலை என் புலம்பலை, என் பிள்ளைகளை குறித்த புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுகிற கர்த்தர். என் வேலையை குறித்த புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற கர்த்தர். என் வருமானத்தை குறித்த புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற கர்த்தர். என் பிள்ளையை குறித்த புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற கர்த்தர். அறிக்கை செய்யுங்க. அப்படி அறிக்கை செஞ்சுட்டு அறிக்கை செஞ்சுட்டு ஸோ ஆன்லைன்ல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளும் அப்படியே அறிக்கை செய்து கொண்டே என் புலம்பலை, வாலிப தங்கச்சி தம்பி சொல்லுங்க, என்னுடைய புலம்பலை ஆனந்த களிப்பாய் எஸ் மாற பண்ணுகிற கர்த்தர். என் புலம்பலை ஆனந்த களிப்பாய். இந்த வாக்குத்தத்தம் எனக்குரியது, இந்த வாக்குத்தத்தம் என் பிள்ளைகளுக்குரியது, இந்த வாக்குத்தத்தம் என் சரீரத்திற்குரியது, இந்த வாக்குத்தத்தம் என் எதிர்காலத்திற்குரியது. இனி கர்த்தர் என்னுடைய வாயை நகைப்பினால் தான் கர்த்தர் நிரப்ப பண்ண போகிறார். களிப்பாக கர்த்தர் மாற்ற போறார். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்படியே ஜெபம் பண்ணிட்டே, ஹல்லேலூயா, சத்தத்தை உயர்த்தி ஜெபம் பண்ணிட்டே. எஸ், நெக்ஸ்ட் டைம், அடுத்த டைம் கர்த்தருடைய ஆலயத்திற்கு வரும்போது என் நாவு சாட்சியை உச்சரிக்கும், என் உதடுகள் கர்த்தரை துதிக்கும், என் சிந்தனை ஆண்டவரை மகிமைப்படுத்தும். ஜெபிங்க, நல்லா ஜெபிச்சுட்டு சத்தத்தை உயர்த்தி நீங்க ஜெபம் பண்ணிட்டு எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. இந்த வார்த்தை எனக்கு தான் அப்படின்னு சொல்றவங்க சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா. ஆண்டவர் அப்படியே மாற்றுவாராக, மாற்றுவாராக. கர்த்தர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபட்டு போவது இல்லை. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் ஒன்றும் தடைபடாது என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஜீசஸ், நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. சாட்சிகள் எழும்ப போகிறதற்காக நன்றி ஆண்டவரே. சாட்சிகள் எழும்ப போகிறதற்காக நன்றி ஆண்டவரே. இனி ஜெப குறிப்புகள் யாரிடத்திலும் சொல்ல வேண்டியது இல்லை அப்படி என்று சொல்லுகிற ஒரு நாள் வரப்போகிறதற்காக நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. எங்கள் எங்களை மகிமைப்படுத்துகிற கர்த்தர், எங்களை மகிமைப்படுத்துகிற கர்த்தர். ஸ்தோத்திரம், நன்றி ஆண்டவரே. அப்படியே நீர் செய்வீராக. மேற்கு, கிழக்கு, வடக்கு, தெற்கு. ஹல்லேலூயா. இயேசுவே, எங்களை ஆண்டவரே பறந்து பாய்கிற ஆறை போல பெருக பண்ணுகிற கர்த்தர். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எங்களுக்கு உதவிடுகிற ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். எங்களை கரம் பிடித்து நடத்துகிற கர்த்தர். ஸ்தோத்திரம். எல்லாரும் ஜெபிக்க ஜெபிக்க அந்த அற்புதம். இந்த வாக்குத்தத்தம் எனக்கு தான், என் பிள்ளைக்கு தான். ஸ்தோத்திரம் சொல்லுங்க. என் பிள்ளையை குறிச்சு இனி புலம்ப கூட சூழ்நிலையை கர்த்தர் வைக்க மாட்டீங்க அப்பா. சொல்லுங்க, ஏசப்பாட்ட சொல்லுங்க. ஹல்லேலூயா.
ஹalleluya. ஏசப்பா, இன்னைக்கு பாஸ்டர் மூலமா நீங்க பேசின வார்த்தை உண்மையானதுன்னா இனி ஒருத்தர்ட்ட கூட என்ன என் குடும்பத்தை குறிச்சோ என் பிள்ளைகளை குறிச்சோ என் சரீரத்தை குறிச்சோ நான் நெகட்டிவா பேசாதபடி கர்த்தர் என் என்னுடைய வாயில சாட்சியா என்ன நிரப்ப நிரப்பணும். ஜெபிக்க ஜெபிக்க அது நடக்கட்டும். ஜெபிக்க ஜெபிக்க நடக்கட்டும். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. என்னோடு கூட வருகிறவர், என்னை என்றும் நடத்துகிற கர்த்தர். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தடைகளை உடைக்கிற கர்த்தர், வல்லமையை அனுப்புகிற கர்த்தர். ஹalleluya, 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 ஹalleluya. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தகப்பனே, இப்போ கைகளை உயர்த்தி சொல்லுங்க பகல எல்லாரும், நீர் சாதாரணமானவர் அல்லப்பா, நீர் சாதாரணமானவர் அல்ல, நீ சாதாரணமானவர் அல்ல. ஓ ஹalleluya.